வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானது. சென்னை, கடலூர், நாகை, தூத்துக்குடி உள்ளிட்ட 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி 6ஆம் தேதி தொடங்குகிறது. சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டு தேர்தலில் 200 தொகுதிகளை வெற்றி இலக்காக கொண்டு பணியாற்றி வருகிறது திமுக. கோவையில் முதல்வர் ஸ்டாலின் உறுதி. துணைவேந்தர் நியமன விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு மீது ஆளுநர் ரவி குற்றச்சாட்டு. துணைவேந்தர் பதவிகளை நிரப்புவதில் அரசியல் செய்வதை தவிர்க்க வேண்டும் என தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பதிலடி. கோவையில் தமிழக அரசை கண்டித்து கருப்பு தின பேரணி. தடையை மீறி பேரணி சென்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கைது. இந்தியாவை துண்டாடுவோம் என சமூக வலைதளத்தில் பதிவிட்ட வங்கதேச அதிகாரி. யோசித்து கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என வங்கதேசத்திற்கு இந்தியா கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. மேற்கு மத்திய மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கே நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது சென்னைக்கு கிழக்கு வடகிழக்கே சுமார் 370 கிலோமீட்டர் தொலைவிலும் விசாகப்பட்டினத்தில் இருந்து தெற்கே 450 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 24 மணி நேரத்தில் வடக்கு வடகிழக்கு நோக்கி நகரக்கூடும் என்பதால் சென்னை, கடலூர், நாகை, தூத்துக்குடி உள்ளிட்ட 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி 6ஆம் தேதி தொடங்கும் என சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். நடப்பாண்டில் சட்டப்பேரவைக்கான நாட்கள் குறைந்ததாகவும் பல காரணங்களால் பேரவையை நடத்த முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். 100 நாட்கள் பேரவையை நடத்த வேண்டும் என்பது எண்ணம் என்று கூறிய அவர், நாட்கள் குறைந்ததால் எந்த பணிகளும் பாதிக்கப்படவில்லை என்றும் விளக்கம் அளித்தார். ஈரோட்டில் நடைபெற்ற அரசு விழாவில் பல்வேறு துறையின் கீழ் முடிவுற்ற திட்டப்பணிகள், புதிய திட்டப்பணிகள் என 1368 கோடி 88 லட்சம் ரூபாய்க்கான வளர்ச்சித் திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து 8 மாவட்டங்களைச் சேர்ந்த 50,088 பயனாளிகளுக்கு 284 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் வழங்கினார். பின்னர் பேசிய முதலமைச்சர், ஈரோடு மாநகராட்சி, அந்தியூர் உள்ளிட்ட பகுதிகளில் 100 கோடி ரூபாய் செலவில் சாலைகள் மேம்படுத்தப்படும் என்பன உள்ளிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் கிறிஸ்துமஸ் விழா உற்சாகமாக நடைபெற்றது. இதில் ஆளுநர் ஆர்.என். ரவி தனது மனைவியுடன் கலந்து கொண்டார். மேலும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Tamilisai Soundararajan, Singapore, Thailand, Malaysia, Australia உள்ளிட்ட நாடுகளின் தூதரக அதிகாரிகள், கிறிஸ்தவ மத போதகர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்த ஆளுநர் தொடர்ந்து கேக் வெட்டி கிறிஸ்துமஸை கொண்டாடினார். தொடர்ந்து பேசிய ஆளுநர், இயேசு கிறிஸ்துவை ஒரு நாடு, சாதி, மதம், எல்லை, நிலம் என எதற்குள்ளும் வரையறுக்க முடியாது என்றும் இயேசு அனைவருக்கும் பொதுவானவர் என்றும் தெரிவித்தார். அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட 3 பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் விவகாரத்தில் தமிழக அரசு மீது ஆளுநர் ஆர்.என். ரவி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஆளுநர் மாளிகை வெளியிட்ட அறிக்கையில், UGC உறுப்பினரை சேர்த்து தேடுதல் குழுவை ஆளுநர் நியமித்த நிலையில் வேண்டுமென்றே UGC உறுப்பினர் தவிர்க்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டப்பட்டுள்ளது. UGC உறுப்பினரை தவிர்த்து தேடுதல் குழுவை அமைப்பது சரியானதல்ல என குறிப்பிட்ட ஆளுநர் மாளிகை, இது நீதிமன்ற உத்தரவை மீறிய செயல் என தெரிவித்துள்ளது.
துணைவேந்தர் பதவிகளை நிரப்புவதில் அரசியல் செய்வதை விடுத்து பல்கலைக்கழகங்கள் கல்வி பணியாற்ற ஆளுநர் வழிவிட வேண்டும் என தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வலியுறுத்தியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் ஆகிய மூன்றுக்கும் துணைவேந்தர்களை தேர்வு செய்வதற்காக தமிழக அரசு தேடுதல் குழுவை அமைத்துள்ளது. அவர் வெளியிட்ட அறிக்கையில், பல்கலைக்கழக மானியக்குழு உறுப்பினரை சேர்ப்பது ஆளுநரின் உள்நோக்கமாக உள்ளது என்றும், பல்கலைக்கழக மானியக்குழுவின் விதிமுறைகளை முழுமையாக அப்படி ஏற்க வேண்டிய அவசியம் கிடையாது என்றும் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நகர்ப்புற நல்வாழ்வு மையம் மற்றும் நியாய விலைக் கடைகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து பயனாளிகளுக்கு பொருட்கள் வழங்கியதுடன் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் உள்ள 7 திருநங்கைகளுக்கு ரேஷன் அட்டைகளையும் அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ரேஷன் அட்டைகளை பெற்ற திருநங்கைகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். 1998ஆம் ஆண்டு கோவை தொடர் குண்டுவெடிப்பில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளி பாஷா உயிரிழந்த நிலையில் அவரது இறுதி ஊர்வலத்திற்கு அனுமதித்ததற்கு பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவித்தது. தீவிரவாதி ஊர்வலத்திற்கு அரசு பாதுகாப்பு அளிப்பதாக பாஜக காட்டமாக விமர்சித்தது. தமிழக அரசை கண்டித்து கோவை காந்திபுரம் பேருந்து நிலையம் அருகே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் கருப்பு தின பேரணி நடத்தப்பட்டது. இதையடுத்து போலீசார் தடுக்க முயற்சித்தனர். தொடர்ந்து தடையை மீறி பேரணியாக சென்ற அண்ணாமலை உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர். பாஜக, இந்து முன்னணி, விஸ்வ ஹிந்து பரிஷத் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். ராமேஸ்வரம் மண்டபம் மீனவர்கள் 8 பேருக்கு வரும் 27ஆம் தேதி வரை சிறை காவலை நீடித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 8ஆம் தேதி மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அவர்களை இலங்கை கடற்படை கைது செய்தது. 2 விசைப்படகுகளை சிறைப்பிடித்து 8 மீனவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் சிறைக்காவல் முடிந்து மேலும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவர்களுக்கு வரும் 27ஆம் தேதி வரை சிறைக்காவலை நீடித்து இலங்கை நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கிளாட் நுழைவுத் தேர்வு எழுதிய அரசு பள்ளி மாணவர் தேசிய அளவிலான 24 சட்ட பல்கலைக்கழகங்களில் ஒன்றில் பயில்வதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கட்டிக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் மாணவர் கிஷோர் ராம் கடந்த 1ஆம் தேதி நடைபெற்ற சட்டப்படிப்பிற்கான நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். மாவட்ட அளவில் 53 பேர் எழுதிய தேர்வில் கிஷோர் ராம் மட்டுமே தேர்ச்சி பெற்ற நிலையில் அவருடைய அனைத்து படிப்பு செலவுகளையும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் அரசு ஏற்க உள்ளது. வைகுண்ட ஏகாதசி விழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்புக்கு QR code முறையில் பக்தர்களுக்கு அனுமதி சீட்டு வழங்குவது குறித்து ஆலோசித்து வருவதாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தெரிவித்தார். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோயிலில் வரும் 30ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி விழா தொடங்குகிறது. இந்நிலையில் செய்தியாளரிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர், பக்தர்களின் பாதுகாப்புதான் முக்கியம் என்றும் அதற்கேற்றாற்போல் தேவையான அளவு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் தெரிவித்தார். நெல்லை நீதிமன்றத்தில் கொலை முயற்சி வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராக வந்த கீழநத்தம் பகுதியைச் சேர்ந்த மாயண்டி என்ற இளைஞரை நீதிமன்றம் முன்பு 7 பேர் கொண்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் ராமகிருஷ்ணன், சிவா, மனோராஜ், தங்கமகேஷ் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டனர். இதனிடையே படுகொலை சம்பவத்தில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் அதுவரை உடலை வாங்க மாட்டோம் என்று கொலை செய்யப்பட்ட மாயாண்டியின் உறவினர்கள் கூறினர். இந்நிலையில் நெல்லை மாவட்ட நீதிமன்றம் முன்பு இளைஞர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நீதிமன்ற வாயில்களில் அச்சமின்றி குற்றச்செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவது முதல்வர் ஸ்டாலினின் ஆட்சியில் படுபாதாளத்திற்கு சட்டம் ஒழுங்கு சென்றுவிட்டதற்கான அத்தாட்சி என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லை படுகொலை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள EPS, எங்கும் கொலை எதிலும் கொலை என்ற இந்த திமுக ஆட்சியின் அவல நிலைக்கு நீதிமன்றங்கள் கூட விதிவிலக்கல்ல என கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் ரகுபதி, நெல்லை படுகொலை சம்பவத்தில் கொலையாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டதை பொறுக்க முடியாமல் வழக்கம் போல சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்ற புழுத்துப்போன பொய்யை எதிர்க்கட்சித் தலைவர் பாடத் தொடங்கியிருப்பதாக தெரிவித்துள்ளார். கஞ்சா வைத்திருந்த வழக்கில் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி ஜாமீன் பெற்ற சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஆஜராகாததால் மீண்டும் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் நீதிமன்ற காவல் முடிந்து மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்ட போது ஜாமீன் கோரிய சவுக்கு சங்கரின் மனு மீதான உத்தரவு ஜனவரி 24ஆம் தேதி பிறப்பிக்கப்படும் என்று தெரிவித்த நீதிபதி கஞ்சா வைத்திருந்த வழக்கின் விசாரணையை ஜனவரி 27ஆம் தேதிக்கும் ஒத்திவைத்தார். அதுவரை மதுரை மத்திய சிறையில் நீதிமன்ற காவலில் சவுக்கு சங்கரை அடைக்க நீதிபதி செங்கமலச்செல்வன் உத்தரவிட்டார். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உள்ளிட்டோருக்கு எதிராக மோசடி, ஊழல் தடுப்பு சட்டப்பிரிவுகளின் கீழ் பதிவு செய்யப்பட்ட நில அபகரிப்பு வழக்கு MP MLAக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி மா. சுப்பிரமணியன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை நீதிபதி வேல்முருகன் விசாரித்தார். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்ததை அடுத்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை நீதிபதி வேல்முருகன் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே தரைப்பாலத்தை சீரமைக்க கோரி கிராம மக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கண்டாரம்பட்டு சாராயமேடு கிராமத்தை இணைக்கும் தரைப்பாலம் ஃபெஞ்சல் புயலில் சேதமடைந்த நிலையில் அதனை சீரமைத்து தரக்கோரி அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் கடலூர் திருக்கோவிலூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதை அடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டத்திற்கு மதுரை பறவை பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் சேதமடைந்த நெற்பயிர்களுடன் வந்தனர். காவல்துறையினரும் துறை சார்ந்த அதிகாரிகளும் அவர்களிடம் சமரசம் பேசினர். மாவட்ட ஆட்சியரிடம் சேதமடைந்த நெற்பயிர்களை காட்டி தங்களது குறைகளை நேரடியாக கூற வேண்டும் என வலியுறுத்தியதால் கூட்டத்திற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் தங்களது பிரச்சினைகளை எடுத்துரைத்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே கண்மாய் நிரம்பி குடியிருப்புகளை நீர் சூழ்ந்ததால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். சமீபத்தில் பெய்த கனமழையால் காட்டு பரமக்குடியில் உள்ள கண்மாய் நிரம்பி அன்பு நகர் பகுதியில் குடியிருப்புகளை நீர் சூழ்ந்தது. இதனால் பாதிக்கப்பட்டுள்ள அப்பகுதி மக்கள் விஷ ஜந்துக்கள் வீட்டிற்குள் வருவதாக அச்சம் தெரிவித்துள்ளனர். மேலும் நீரை அகற்றி நிரந்தர தீர்வு காண அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா மேலவெழுத்தூர் நூரியா தெருவில் மழை பெய்து 10 நாட்கள் ஆகியும் குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்த மழைநீர் இன்னும் வடியவில்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். தற்போது தேங்கியுள்ள மழைநீர் பாசிகள் படர்ந்து பச்சை நிறமாக காட்சியளிப்பதாகவும் தொடர்ந்து துர்நாற்றம் வீசுவதுடன் விஷ ஜந்துக்களால் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நெல்லை மாவட்டம் நடுக்கல்லூர், கோடகநல்லூர் மற்றும் கொண்டாநகரம் உள்ளிட்ட பகுதிகளில் கேரளாவைச் சேர்ந்த தனியார் புற்றுநோய் மருத்துவமனை மருத்துவ கழிவுகளை கொட்டிச் சென்றது. இந்த விவகாரத்தில் 3 நாட்களுக்குள் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை அப்புறப்படுத்த தேசிய பசுமை தீர்வாயம் கேரள மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு உத்தரவிட்டது. இந்த நிலையில் 8 பேர் கொண்ட கேரள அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆபத்தான கழிவுகள் எதுவும் இல்லை என கேரள அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கேரள குழு நெல்லை மாவட்ட ஆட்சியருடன் ஆலோசனை நடத்தினர். அப்போது பேசிய ஆட்சியர், கழிவுகள் அபாயகரமானது இல்லை என்றால் இவ்வளவு தொகை செலவு செய்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்து கொட்ட காரணம் என்ன என்று கேள்வி எழுப்பினார். திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய பக்தர்களிடம் இடைத்தரகர்கள் பேரம் பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. சமயபுரம் கோவிலில் பொது மற்றும் கட்டண தரிசனம் வழியாக பக்தர்கள் செல்வது வழக்கம். கூட்டம் அதிகமாக உள்ள நாட்களில் பக்தர்களை குறிவைத்து பணம் பெறும் இடைத்தரகர்கள் குறுக்கு வழியாக அவர்களை சாமி தரிசனத்திற்கு அழைத்து செல்கின்றனர். இந்நிலையில் செங்கல்பட்டை சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் சிலரிடம் சாமி தரிசனத்திற்கு அழைத்துச் செல்ல நபருக்கு 200 ரூபாய் கேட்டு இடைத்தரகர்கள் பேரம் பேசிய காட்சி வெளியாகியுள்ளது. நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி பகுதியைச் சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவர் மணிகண்டனை அதே பகுதியைச் சேர்ந்த மாயன் என்பவர் கத்தியால் குத்தியுள்ளார். படுகாயமடைந்த மணிகண்டனை மீட்டு நெல்லை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பழிக்கு பழியாக இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக மாயாண்டியை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று அவை கூடியதும் அம்பேத்கர் குறித்த அமித்ஷாவின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கடும் முழக்கங்களை எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மக்களவையும் மாநிலங்களவையும் அடுத்தடுத்து தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டன. இதன் மூலம் கடந்த நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நேற்றுடன் நிறைவு பெற்றது. நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி மற்றும் பாஜக எம்பிக்களிடையே தள்ளுமுள்ளு விவகாரத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது FIR போடப்பட்டுள்ளது. இதுகுறித்து பத்திரிகையாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் MP Kanimozhi பதிலளித்துள்ளார். பாஜகவினர் ராகுல் காந்தியை உள்ளே செல்ல விடாமல் தடுத்து அவரை கீழே தள்ளியதாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து காங்கிரஸ் புகார் அளித்த நிலையில் இன்னும் FIR பதியப்படவில்லை என்றும் அவைத் தலைவரிடம் புகார் தந்த பின்னரும் நடவடிக்கை இல்லை என்றும் கனிமொழி பதிலளித்தார். வயநாடு நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி தவறான விவரங்களை அளித்திருப்பதாக பாஜக வேட்பாளர் நவ்யா ஹரிதாஸ் கேரள உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். பிரியங்கா காந்தி தாக்கல் செய்த வேட்புமனுவில் தனது உண்மையான சொத்து விவரங்களை, குடும்ப உறுப்பினர்களின் உண்மையான சொத்து விவரங்களையும் மறைத்து தவறான தகவல்களை அளித்துள்ளதாக நவ்யா ஹரிதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தவறான தகவல்களை அளித்த பிரியங்கா காந்தி மீது நடவடிக்கை எடுக்கவும் கேட்டுக் கொண்டுள்ளார். கர்நாடக சட்டப்பேரவையில் பெண் அமைச்சரை அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட பாஜக மூத்த தலைவர் சி.டி. ரவிக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சரை அவதூறாக பேசிய வழக்கில் பதிவு செய்யப்பட்ட FIRஐ ரத்து செய்யக்கோரி சி.டி. ரவி தரப்பில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு குறித்து விசாரணை தொடங்கிய உயர்நீதிமன்றம் சி.டி. ரவிக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி அவரை உடனடியாக விடுவிக்கவும் உத்தரவிட்டது. வழக்கு தொடர்பாக விசாரணை தொடரும் எனவும் அறிவித்தது.
ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி மாவட்டம் எண்டக்கண்டி கிராமத்தைச் சேர்ந்த துளசி என்பவர் தனியார் அறக்கட்டளை உதவியுடன் இலவச வீட்டு மனையில் வீடு கட்டி வருகிறார். வீட்டிற்கு தேவையான மின் உபகரணங்கள், டைல்ஸ் உள்ளிட்ட பொருட்களை அறக்கட்டளையை சேர்ந்தோர் பார்சல் மூலம் அனுப்பி வந்துள்ளனர். இந்நிலையில் பார்சல் ஒன்றில் பாதி அழுகிய நிலையில் ஆண் சடலம் வந்தது கண்டு அதிர்ச்சியடைந்த துளசி அதனுடன் 1,36,00,000 ரூபாய் கேட்டு கடிதம் மூலம் அவருக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பதற்றமடைந்தார். புகாரின் பேரில் சடலத்தை கைப்பற்றிய போலீசார் துளசிக்கு பார்சல் அனுப்பிய நபர் குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். வங்கதேசத்தில் ஹசீனா அரசாங்கம் கவிழ்ந்ததைத் தொடர்ந்து இடைக்கால அரசை நடத்தும் முகமது யூனிஸின் உதவியாளரான மபூ சாலம் ஆத்திரமூட்டும் வகையில் இந்தியாவை துண்டாடுவோம் என்ற கருத்தை ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருந்தார். அசாம், திரிபுரா, மேற்கு வங்கம் என இந்திய பகுதிகள் உள்ளடக்கிய வகையில் மேப்பையும் பதிவிட்டிருந்தார். 1971ஆம் ஆண்டு இந்தியா வங்கதேசத்திற்கு சுதந்திரம் வாங்கிக் கொடுத்த டிசம்பர் 16ஆம் தேதியில் அவர் வெளியிட்ட கருத்துக்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளரிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கருத்துக்களை யோசித்து தெரிவிக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள நினைவூட்டுவதாக எச்சரித்தார். ஜாகிர் கான் போல் பந்து வீசும் சிறுமியை கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் பாராட்டியுள்ளார். ராஜஸ்தானை சேர்ந்த சிறுமி சுசீலா மீனா பந்து வீசும் காட்சிகளை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள சச்சின், சுசீலாவின் பந்துவீச்சு அற்புதமாக இருப்பதாக கூறியுள்ளார். சுசீலாவின் பந்துவீச்சு ஸ்டைல் முன்னாள் வீரர் ஜாகிர் கானின் சாயலில் இருப்பதாகவும் சச்சின் குறிப்பிட்டுள்ளார். இதனை ஜாகிர் கானும் பகிர்ந்துள்ள நிலையில் வீடியோவை சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் வைரலாக்கி வருகின்றனர். மலேசியாவில் நடைபெற்று வரும் ஜூனியர் மகளிர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிக்கு இந்தியா முன்னேறியுள்ளது. கோலாலம்பூரில் நடைபெற்ற சூப்பர் 4 சுற்றில் இந்தியாவும் இலங்கையும் மோதின. இதில் முதலில் பேட்டிங் செய்த இலங்கை 9 விக்கெட் இழப்பிற்கு 98 ரன்கள் மட்டுமே எடுத்தது. தொடர்ந்து ஆடிய இந்தியா 15வது ஓவரில் இலக்கை எட்டி 4 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி கண்டது. இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கும் இந்திய மகளிர் அணி முன்னேறியது. T20 தொடரில் வெஸ்ட் இண்டீஸை அதன் சொந்த மண்ணில் ஒயிட் வாஷ் செய்து வங்கதேசம் அசத்தியுள்ளது. செயின்ட் வின்சென்ட் நகரில் நடைபெற்ற கடைசி T20 போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வங்கதேசம் 7 விக்கெட் இழப்பிற்கு 189 ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக ஜாக்கர் அலி 6 சிக்சர்களை பறக்கவிட்டு 72 ரன்கள் சேர்த்தார். அடுத்த ஆடிய வெஸ்ட் இண்டீஸ் 17வது ஓவரில் 109 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 80 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற வங்கதேசம் 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரை முழுமையாக கைப்பற்றி சாதனை படைத்தது. முன்னாள் இந்திய வீரரான அஸ்வின் தனது இடத்தில் வாஷிங்டன் சுந்தரை தி கோட் பட ஸ்டைலில் சுட்டிக்காட்டியுள்ளார். அஸ்வின் குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள வாஷிங்டன் சுந்தர், சேப்பாக்கம் மைதானத்தில் ஒரு ஓரத்தில் அமர்ந்து அஸ்வினின் ஆட்டத்தை பார்த்து வளர்ந்ததாகவும் பின்பு அவருடனே சேர்ந்து விளையாடி கற்றுக்கொண்டது மிகச்சிறந்த அனுபவம் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு விஜயின் தி கோட் பட ஸ்டைலில் துப்பாக்கி பிடிங்க வாஷி என்று அஸ்வின் ரிப்ளை செய்துள்ளார். மேலும் கெட் டுகெதரின் போது வாஷிங்டன் சுந்தர் பேசிய 2 நிமிடங்களும் சிறப்பானது என்றும் அஸ்வின் பதிவிட்டுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் நடிகர் தனுஷை வீடியோ எடுக்க விடாமல் செய்தியாளர்களை பவுன்சர்கள் தள்ளிவிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரையில் இருந்து ஏர் இந்தியா விமானம் மூலம் நடிகர் தனுஷ் சென்னை வந்தார். அவரை வீடியோ எடுக்க முயன்ற செய்தியாளர்களை பவுன்சர்கள் தள்ளிவிட்டனர். விமான நிலைய வளாகத்தில் போலீசாரை தவிர தனியார் பாதுகாவலர்கள் வைக்க அனுமதி கிடையாது. அடுத்தடுத்த படங்களில் கதாநாயகனாகவே பயணிக்க உள்ளதாக நடிகர் சூரி தெரிவித்துள்ளார். வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி சூரி நடிப்பில் விடுதலை படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாகியுள்ளது. இந்த படத்தை திருச்சியில் உள்ள திரையரங்கில் வைத்து ரசிகர்களுடன் நடிகர் சூரி கண்டு ரசித்தார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய சூரி, நல்ல கதை அமைந்தால் சிவகார்த்திகேயனோடு மீண்டும் இணைந்து நடிப்பேன் என்றார்.
சீனாவில் பாரம்பரிய உடை அணிந்து பனிச்சறுக்கில் ஈடுபட்ட காட்சி கவனத்தை ஈர்த்துள்ளது. ஜிலின் மாகாணத்தில் நடந்த இந்த நிகழ்வில் சீனாவின் பாரம்பரிய சிங்க உடை அணிந்த பனிச்சறுக்கு வீரர்கள் பட்டாசுகளை வெடித்தபடி பனியில் சறுக்கி வந்தனர். ஒருவர் தீப்பொறியை சிதறவிட்டபடி முன் செல்ல மற்றவர்கள் அவரை பின்பற்றி சென்ற காட்சி. அமெரிக்காவின் விர்ஜீனியா மாகாணத்தில் உள்ள பழமை வாய்ந்த கல்லூரி வளாகத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. பிரிஸ்டல் பகுதியில் உள்ள கல்லூரியில் ஒரு கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ அருகாமை கட்டிடங்களுக்கும் பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. உடனடியாக வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தாலும் சேதம் பல மடங்கு இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானது. சென்னை, கடலூர், நாகை, தூத்துக்குடி உள்ளிட்ட 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி 6ஆம் தேதி தொடங்குகிறது. சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டு தேர்தலில் 200 தொகுதிகளை வெற்றி இலக்காக கொண்டு பணியாற்றி வருகிறது திமுக. கோவையில் முதல்வர் ஸ்டாலின் உறுதி. துணைவேந்தர் நியமன விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு மீது ஆளுநர் ரவி குற்றச்சாட்டு. துணைவேந்தர் பதவிகளை நிரப்புவதில் அரசியல் செய்வதை தவிர்க்க வேண்டும் என தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பதிலடி. கோவையில் தமிழக அரசை கண்டித்து கருப்பு தின பேரணி. தடையை மீறி பேரணி சென்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கைது. இந்தியாவை துண்டாடுவோம் என சமூக வலைதளத்தில் பதிவிட்ட வங்கதேச அதிகாரி. யோசித்து கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என வங்கதேசத்திற்கு இந்தியா கடும் எச்சரிக்கை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.